நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 வரைக்கும் உண்டான பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், சுப மற்றும் அசுப பலன்கள் என்னவென்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு வர்ற கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். கிரக நிலைகள் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது தனவாக்கு ஸ்தானம், சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம் ஆகியவற்றை குரு பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை 28.22க்கு மாலை 5:01க்கு துலாம் லக்கணத்திலிருந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பகவானால் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்திலும் சில சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு இப்பொழுது திரும்பி வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரும். சகோதர சகோதர வகையில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கும் உங்களுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமாக முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மருத்துவ செலவுகளும் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாகவே நடக்கும். அசையா சொத்துக்களிலிருந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பில் அதிக ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும், குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கவும். செய்தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீர்கள். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்து பெருமை அடைவீர்கள். மற்றபடி அலைச்சல் தரும் வேலைகளை குறைத்து கொள்ள வேண்டும். அனாவசிய பயணங்களையும் தவிர்ப்பதும் நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரித்தாலும் உங்கள் வேலைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுகளை பெறும். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பண வரவு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த பெயர்ச்சியால் விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். தொழில் ரீதியாக சில திருப்பங்கள் இப்பொழுது ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும்போது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியமாற்றுவது நல்லது. கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அது மிகவும் நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை நீங்கள் காண முடியும். அரசியல்வாதிகள் இந்த பெயர்ச்சியின் மூலம் பொது சேவையிலும் அனுகூலமான திருப்பங்களை காண்பீர்கள். கட்சி மேலிடத்தின் பாராட்டை பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். எதிரிகளும் உங்களிடம் அடங்கியே நடப்பார்கள். கலைத்துறையினரை தேடிப்போய் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு குறைந்தே காணப்படும். எனவே ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்தவும் தொழிலில் கவனமும் செயல்பாட்டில் நிதானமும் தேவையாக உள்ளது. பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகும். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் பொறுப்புடனும் நிதானத்துடன் நடந்து கொள்வது நல்லது. மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த குறைவும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவ மணிகள் படிப்பில் கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. சிலர் முதல் தரம் வாங்குவீர்கள். விளையாட்டிலும் வெற்றியை பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். கவலை வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல்கள் இப்பொழுது வந்து சேரும். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த பின்னடைவுகள் நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். நீண்ட நாளைய ஆசை நிறைவேறும். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடக்கும். அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீர்கள். மன நிம்மதி உண்டாகும். பூரம் நட்சத்திரம் இந்த பெயர்ச்சியால் சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் இப்பொழுது தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கும் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
பொதுவான விஷயங்களில் தலையிடுபவருக்கு உங்கள் கருத்துகள் மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமாக முடிவினை தேடித்தரும். கவலை வேண்டாம். உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனம் செலுத்துவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும். மனதில் அமைதி பிறக்கும். உங்கள் பணிகளில் அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்யுங்கள். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். தன லாபம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தவரால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பண வரத்து கூடுதலாக இருக்கும். காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். வீடியோ ஆரம்பத்தில் நான் சொன்னது போல இப்பொழுது பரிகாரத்தை சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டு அதை கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலை 11 முறை வலம் வருவது நல்லது. பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரை வணங்குவதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்து, அதிகாரம், பண வரவு, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பு பரிகாரம்: வில்வ இலைகளை அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வணங்குவதால் தினமும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கும். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி பெருகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.